கனவுகளை எல்லாம் அசை போட்டு பார்க்கிறேன் அரங்கேறியது போல். இளைஞர்களே கனவு காணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கலாமையா சொன்னாரு. இன்றைய இளைஞர்கள் கனவு காண்கிறார்களா அப்படின்னு கேட்டா ஆம், காண்கிறார்கள். அந்த கனவு நனவாவதற்காக அவன் அத்தனை கஷ்டங்கள் படுகிறான். அவனை சுற்றி 1008 கேள்விகள் உலாவிக் கொண்டே இருக்கின்றன. ஒவ்வொரு நிலையிலும் தோல்வி அவனை சந்தித்துக் கொண்டே இருக்கிறது. அடுத்து என்ன என்ற கேள்விக்கு அவன் விடை தெரியாமல் முழித்துக் கொண்டிருக்கிறான் அப்படின்னே சொல்லலாம். அப்படி இருக்கும்போது நான் அந்த கனவை அடைஞ்சிட்டேன் அப்படின்னா, அந்த கனவை அடையிறதுக்கான தொடக்கத்தையும் முடிவையும் கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னா, நான் அதை நினைச்சுக்கிட்டே இருப்பேன், அதை பத்தி சிந்திச்சுக்கிட்டே இருப்பேன் அப்படிங்கிறத ஒரு தோல்வி அடைந்த, எப்படி ஒவ்வொரு நிலையிலும் தோல்வி அடைந்த ஒரு இளைஞன் இப்படி எழுதியிருக்கான் பாருங்க. கனவுகளை எல்லாம் அசை போட்டு பார்க்கிறேன் அரங்கேறியது போல். யோ, நான் அசை போட ஆரம்பிச்சுட்டேயா, கண்டிப்பா அது நடக்கும், நடந்தே தீரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில அந்த இளைஞன் இந்த கவிதைய எழுதியிருக்கான்.